வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம். ஓய்வூதியம் பெறுவோரின் உரிமைகளை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் சஜித். கைதான வைத்தியர் அர்ஜுனா விளக்கமறியல். RPSல் 149 போட்டிகளுக்கு பின்னர் சமநிலையில் நிறைவடைந்த நேற்றைய போட்டி. வயநாடு மண் சரிவு அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. இனி விரிவான செய்திகள். கங்கராமை விகாரையின் மறைந்த விகாராதிபதி கல்பொருட ஞானீஸ்வர தேரரின் இறுதிக்கிரியை காரணமாக கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் திங்கட்கிழமை பிற்பகல் 2 மணி முதல் இரவு 8 மணி வரை கொழும்பு கங்கராமை விகாரையை அண்டிய பகுதிகளில் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஓய்வூதியம் பெறுவோரின் உரிமைகளை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஓய்வூதிய தேசிய அமைப்பின் பிரதிநிதிகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பல சந்தர்ப்பங்களில் ஓய்வூதியம் பெறுவோரின் பிரச்சினைகள் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. தேர்தலை இலக்காக கொண்டு இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைக்கவில்லை. 2016ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் அதற்கு பின்னரான காலப்பகுதியில் நடைமுறைப்படுத்தவில்லை. ஆனால் சுமார் 1,20,000 ஓய்வூதியம் பெறுவோர் பாதிப்படைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அண்மையில் சர்ச்சைக்குள்ளான வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். மன்னார் தம்பண்ணை குலத்தைச் சேர்ந்த தாயார் ஒருவர் மரணமடைந்த சம்பவம் தொடர்பில் தகவல் சேகரிக்க வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா நேற்று மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். இதன்போது அங்குள்ள வைத்தியர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததற்காக அவருக்கு எதிராக மன்னார் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இது தொடர்பான விசாரணையை அடுத்து இன்று மதியம் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா மன்னார் காவல்துறையினால் கைது செய்யப்பட்டார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் கேரளா வயநாடு பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டு உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 500 அண்மிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 344ஆக அதிகரித்துள்ளது. இதுவரை 900 328 பேர் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. அங்கு மீட்பு பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள்.
149 போட்டிகளுக்கு பின்னர் கொழும்பு ஆர் பிரேமதாசா விளையாட்டரங்கில் சமநிலையில் நிறைவடைந்த ஒருநாள் போட்டியாக இந்திய மற்றும் இலங்கை அணிகள் மோதிய முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி பதிவாகியுள்ளது. குறித்த போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச விளையாட்டரங்கில் இடம்பெற்றது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 230 ஓட்டங்களை பெற்றது. இந்த நிலையில் 231 ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இந்திய அணி 47.5 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 230 ஓட்டங்களை பெற போட்டி சமநிலையில் நிறைவடைந்தது. அத்துடன் இதுவரையில் இந்திய அணி விளையாடியுள்ள ஒருநாள் போட்டிகளின் அடிப்படையில் சமநிலையில் நிறைவடைந்த 10வது போட்டியாக இந்த போட்டி அடைந்துள்ளது. மேலும் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் இதுவரை 44 போட்டிகள் சமநிலையில் நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.